பார்ப்பதற்கு ஒரு அழகாக அந்த பாரம்பரியமிக்க கலைநயத்தோடு கரகாட்டம் பண்ணுறக்கூடியவர்கள் ஒரு சில பேர் இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோமானா கிடையாது. இது போன்ற ஆபாசமாக ஆடுகிறவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க நிறையா பேர் கிராமங்களில். இப்போ இந்த கிராமிய கலைகளில் ஒன்றான கரகாட்டக்கலை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கோவில் திருவிழாக்களில் இதை கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனிதன் வாழுவதற்கு நீர் அவசியம், விவசாயத்திற்கு மழை அவசியம், நீர் அவசியம், நீரின்றி அமையாது உலகு. அப்படி சொல்லும் பொழுது மழை வேண்டி கடவுளை பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஒரு செம்பில் நீர் வைத்து கொண்டு தலையில் வைத்து இறைவனை வழிபடுவாங்களாம். அது காலப்போக்கில் காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஒரு நடனத்தோடு வேண்டுதல், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை வேண்டி நடனம், கரகம் வைத்து ஆடுவது, இந்த மாதிரி தலையில் வந்து ஒரு செம்பு வைத்து கரகம் வைத்து ஆடுவது என்பது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து, அன்றைக்கெல்லாம் விவசாய வேலைக்கு போயிட்டாங்க. கோயில் திருவிழாக்களில் இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி இப்படிலாம் வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, இந்த கரகாட்ட கலையை கொஞ்சம் அப்படி ஒரு கலைநயத்தோட ஒரு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு விஷயமாக அதை கொண்டு வந்தாங்க. அப்படியே காலப்போக்கில் காலப்போக்கில் கோயில் திருவிழாக்களில் எல்லா கிராமங்கள்லையும் நகரங்களிலும் இந்த கரகாட்ட நிகழ்ச்சி வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ ஒவ்வொரு கோயில் திருவிழாவில் பாட்டு கச்சேரி ஒரு நாள் வைப்பாங்க, ஒரு நாள் கரகம் வைப்பாங்க. இது வந்து ஆன்மீகத்தோடு நம்ம சேர்ந்தது கரகாட்டம். நையாண்டி மேளம் வைத்து சக்தி கரகத்துடன் போய் கரகம் எடுக்க போவாங்க. வைகை ஆற்றுக்கு செய்வாங்க. ஆற்றில் போய் முளைப்பாரி கரைக்கிறது, அதுக்கு வந்து கரகம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி கரகத்தை பயன்படுத்தும் கரகாட்டம் அப்படியே வந்துச்சு. அப்படியே கரகம் கரகம் கரகம்னு இன்றைக்கி கரகாட்டம் எங்கே வந்து நிற்கிது? ஆபாசத்தில் வந்து நிற்கிது. இன்றைக்கு பூரா பாருங்கள், வீடியோக்களை பூரா ஒவ்வொன்றும் பார்க்குறோம். இந்த நாட்டிய துறையில் இருக்கக்கூடிய இந்த டான்ஸர்கள் பூரா ஆபாசமாக வந்து செய்கையின் மூலியமாக சின்னஞ்சிறுவர்கள் சுற்றி உக்காந்துருக்குறாங்க. அதில் பூரா இவங்க ஆபாசமாக ஆடுவது, சுற்றி பெரிய ஆள் நிற்கிறாங்க, அதை யாரும் கண்டுக்கிறதில்ல. இவங்க இந்த மாதிரி ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டு இருந்தால் நம்ம இந்த வளர்கின்ற சமுதாயத்திற்கு என்ன சொல்லி நம்ம கொடுக்க போகிறோம்? அதை வந்து நம்ம வந்து உணரணும்ல. இது போன்ற ஆபாசமாக நீங்கள் ஆடிட்டு போயிடுறீங்க. அதை சுற்றி இருக்கிற பூரா இளைஞர்கள் பார்க்குறாங்க, பெரியவர்கள் பார்க்குறாங்க, அதே மாதிரி இளம் பெண்கள் பார்க்குறாங்க, சிறுவர்கள் பார்க்குறாங்க. பூரா ஒவ்வொரு வீடியோ இதில் இருக்க வீடியோக்கள் பூராவே பாருங்கள், அப்படியே ஆபாசமாக தான் இருக்குது. நானும் அதில் பார்த்தேன் ஆபாச செய்கைகள். இது போன்று ஆபாசமாக நீங்கள் நடனமாடி ஒரு கோவில் திருவிழாவில் இது மாதிரி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இதை நம்ம வந்து